Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் மகாராஷ்டிரா indore தொகுதி congress வேட்பாளரான AkshayKantiBam அவர்கள் தனது வேட்பு மனுவை திரும்ப பெற்று பாஜகவில் இணைந்திருக்கிறாங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது மிகவும் கண்டனத்துக்குரியது. நாடாளுமன்ற வேட்பாளரை வந்து விலக்கி வாங்கும் அளவிற்கு பாஜக துணிந்து விட்டார் என்றால் மிகவும் கண்டனத்துக்குரியது. அது தோல்வி பயத்தை அவர்களுக்கு காட்டிவிட்டது. நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஈடுபடாது. மிகவும் அது பாராளுமன்றத்திலே அது நிச்சயமாக அவர் காலூன்ற மாட்டார்கள். இந்த இந்த நட ஆமாம், பிரதமர் என்பது மாற்று ஒன்று வரவேற்கத்தக்க ஒன்றாகும். அதனால் வந்து பாஜகவினுடைய நிலைப்பாடு முற்றிலும் புறம்பானது, கண்டனத்துக்குரியது. அதனால் எம்பியை விலைக்கு வாங்கும் அளவிற்கு அவர்கள் துணிந்து விட்டார்கள் என்றால் அது வந்து மக்கள் மத்தியிலே எடுபடாது. அதுவும் தமிழ்நாட்டில் நிச்சயமாக எடுபடாது.
ஆமாம், காசு கொடுத்து வாங்குறது, வழக்கில் இருந்தால் மிரட்டுறது, இல்லை இடி அனுப்புவாங்கிறது, சிபிசிஐடி போட பண்ணுவாங்கிறது, சிபிஐ வழக்கு போடுவாங்கிறது, இதனால பயந்துக்கிட்டு நம்ம காசும் வருது, எதிர்காலமும் சுபிட்சமாக இருக்கும், நல்லா இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க தான். கொள்கை ரீதியாக இருக்கிறவங்கள யாரையும் மாற்ற முடியாது.
ரெண்டுமே இருக்கலாம், ரெண்டுமே இருக்கலாம். காசு கொடுத்தும் வந்துட்டு வாங்கலாம், மறுபடியும் பண்ணி வைக்கலாம். இதுமாதிரி ரெண்டுமே இருக்கலாம்.
மேக்ஸிமம் மணி மிரட்டல், அவங்க மேலே கேஸ் இருந்திருக்கலாம். அதனால் அந்த அதுக்கு பயந்துட்டு அவங்க கிடையலாம், அவ்வளோதான். மற்றபடி இந்திய ஜனநாயகம் ஜெயிக்கணும்னா congress தான் ஜெயிக்கணும். bjp ஜெயிச்சுன்னா இன்றைக்கி இந்தியாவே இருக்காம போயிடும், துண்டாடி போடுவோம்.
காசு கொடுத்து மிரட்டி தான் படி வைப்பாங்க. அவங்க செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஜெயிக்கணும்னு செய்கிறாங்க.
மேக்சிமம் பயம்தான், வருவோமா வரமாட்டோமான்னு ஒரு டவுட் இருக்கும். ரெண்டுமே இருக்கலாம், காசும் கொடுக்கலாம், மிரட்டியும் பண்ணி வைக்கலாம்.
மிரட்டி தான் பண்ணி வைக்கிறாங்க. பெரும்பாலும் வந்து வரலைன்னா அவங்க மேலே வந்து இடி கேஸ் விடுவோம், ரெய்டு விடுவோம். அப்படி எதுவும் பண்ண முடியலன்னா பணம் கொடுத்து கூப்பிட்றாங்க. பணம் உங்களுக்கு இவ்வளோ தரேன்னு பேரம் பேசுகிறாங்க. சிலர் பணத்துக்கு பேரம் பேசி பயந்து போகிறவங்களும் இருக்காங்க. ரெண்டாவது இடி ரெய்டு உங்களை வந்து நான் வந்து விடுவேன் அப்படின்னு சொல்கிறதுனால பயந்து நிறைய பேர் அப்படி தான் போகிறாங்க. நிறைய பேர் அப்படி தான் மிரட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் எம்எல்ஏவும் மிரட்டுறாங்க, இப்போ எம்பிங்களையும் அப்படி தான் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. Congress எம்பிங்களெல்லாம் இப்போ வந்து அவங்க எப்படியாவது இப்போ மெஜாரிட்டி இல்லாமல் போனால் கூட எப்படியும் நம்ம விலை கொடுத்து வாங்க முடியும் அப்படின்ற அளவுக்கு இப்போ ரெடியாகி இப்போ எல்லோரும் மிரட்டிகிட்டு இருக்காங்கன்னு தான் எல்லாம் பேசிக்கிறாங்க.
bjp யை பொறுத்தளவில் எப்பொழுதுமே அவங்க வேட்பாளராக இருந்து போட்டியிடுகிறவர்கள் மற்ற எதிர்கட்சியில் போட்டியிடுறவர்களை எம்எல்ஏ ஆன பிறகோ இல்லை எம்பி ஆன பிறகோ அவர்களை விலை கொடுத்து வாங்குவது தான் அவங்களுடைய கொள்கையாக இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பத்து வருஷத்தில். ஆனால் இப்பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, வேட்பாளர் நாமினேஷன் பண்ணோன்னே அந்த வேட்பாளரை வாபஸ் வாங்க வச்சு அவர் மாற்று வேட்பாளராக இருக்கிறவங்களையும் நிராகரிச்சுட்டு அன்னபோஸ்தா செய்கிற அளவுக்கு நிலையை உருவாக்குறாங்க. இந்தூரில் மட்டுமல்ல, ஏற்கனவே மணிப்பூருங்கிற ஒரு ஊரில் ஒரு முப்பது சட்ட முப்பது எழுபது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற ஒரு ஊரில் பத்து பேர் அன்னபோஸ்டாகவே மணிப்பூரில் ஜெயிக்கிற சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்கன்னா யாரையும் வேட்புமனு தாக்கல் பண்ணவே விடுறதில்ல. அப்படி மீறி வேட்புமனு தாக்கல் செய்ய விட்டாலும் அவங்கள மிரட்டி அவங்கள வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே congress கட்சியின் சார்பாக போட்டி போட்டியிடுகிற வேட்பாளரை அவர் congress கட்சியின் சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கிற வேட்பாளர் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறார். அவரை உடனடியாக வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. சரி, இவர் வாபஸ் வாங்கினோடனே மாற்று வேட்பாளர் இருக்கிறவர் congress கட்சி வேட்பாளராக மாறலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாற்று வேட்பு மாற்று வேட்பாளரையும் மாற்றி விடுறாங்க.
நிச்சயமாக அது தோல்வி பயம்தான். நிச்சயமாக அது தோல்வி பயத்தை தான் காட்டுகிறது. அதே பாஜகவினுடைய அரசியல் நாகரிகம் சரியில்லாத போக்காக இருக்குது. அதனால் வந்து
ஆமாம், ஒரு ஒரு தொகுதியில் அது தவறு தானே, அநியாயம் தான், சட்டமுரணானது. ஒரு தொகுதியில் எல்லா வேட்பாளரையும் வந்து வித்ட்ரா பண்ண வச்சுட்டாங்க, அப்ளிகேஷனையே வித்ட்ரா பண்ண வச்சுட்டாங்க, நாமினேஷனை. இப்போ ஒருத்தர் மட்டும் யுனானிமஸாக வர்றாரு. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இதுதான் காரணம். பணம் தான் முதல்ல. பணம், மனுஷனுக்கு பணம் எப்படி வேணாலும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, அது பணம். ரெண்டாவது மத வெறியை தூண்டுறாங்க. அதனால தான் அவங்க இப்போ அதாவது எப்போதுமே ஒரு பதவியில் இருக்கிறவங்க வந்து பதவியை விட்டு வெளியில் போகிறதுக்கு, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க அதில் வந்து வெளியில் போகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க.
ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு
பதவி வெறி, அதிகார வெறி தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதுக்கு அதுக்கு
ஆமாம், அவங்களுக்கு பதவி வெறி, அதிகாரம் வரணும்ல. அதிகாரம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம், எதை வேணாலும் பண்ணிக்கலாம். அப்படி தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்திய பொருளாதாரத்தையே சீரழிச்சிட்டு இருக்காங்க. பொதுத்துறை நிறுவனத்தை பூரா தனியார்கிட்ட கொடுத்துட்டாங்க. இன்னும் அதுக்கான ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தனி மெஜாரிட்டியாக வந்தால், இப்போ மைனாரிட்டியாக இருந்தாலோ அல்லது ஜாயிண்ட் கமிட்டியாக ஜாயிண்ட் பார்லிமெண்ட்டியாக இருந்தாலோ பண்ண முடியாது இல்லையா? தனி மெஜாரிட்டியில் வந்துட்டாங்கன்னா அவங்க நினச்சது எல்லாத்தையுமே பண்ண முடியும். அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாமோ அதை நினச்சிட்டு இருக்காங்க.
தவறான முறை தான் இது. வந்து யாருமே ஜனநாயகத்தில் ஜனநாயகம் விரும்புறதுல யாரும் ஏற்றுக்கூடியாத ஒரு பெரிய அராஜகம் தான் சொல்லணும். அதான் சொல்கிறேன்னே, ஹிட்லரை விட இவர் ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி செய்கிறார் மோடின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதாவது ஹிட்லருன்னு சொன்னாங்க, அதை விட இவங்க வந்து ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி தான் சொல்லணும். இவர் நான் அதாவது இவர் தவிர யாரும் பதவியில் இருக்கக்கூடாது, இனி எந்த கட்சியும் வரக்கூடாது, இவங்க மட்டுமே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கணும், இவங்க நினச்செல்லாம் நடக்கணும்னு இப்போ உங்களுக்கு இந்த ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் bjp க்கு ஒரு பழைய வெறி இப்போ தீர்த்துக்கிறாங்க. இதுக்கு மேலே யாரையும் வர விடாம அளவுக்கு congress தலையிடக்கூடாத அளவுக்கு பண்ணணுன்றது தான் அவங்களுடைய ஐடியாவே. இதுக்கு கார்பரேட் கம்பெனி எல்லாமே துணையை கையில் வச்சுக்கிட்டு modi இது ஒரு பெரிய அராஜகமாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இது ஜனநாயக நாடுன்னே சொல்ல முடியாது. இப்போ ஜனநாயக நாடு ஜனநாயகம் இருக்கான்ற கேள்விக்குறியை உருவாக்கிட்டார். அது இன்னும் போகிற போக்கில் இன்னும் எந்த அளவுக்கு போய் முடியும், என்ன ஆகுன்றது ரொம்ப போக போக தான் தெரியும்.
ஆமாம், ரெய்டு பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இல்லை இன்கம் டேக்ஸ் ரெய்டு பண்ணுவோங்கிறாங்க. அமலாக்கத்துறை என்ன, ஒரு முன்னாடிலாம் ஒரு ஆளை கைது பண்ணால் ஒரு தொண்ணூறு நாட்களுக்குள்ளே வேட்பா இது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். தொண்ணூறு நாளுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலாம், அவர் ஜாமீனில் விட்டுருவாங்க. இப்போ என்னென்னா ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆனால் கூட ஜாமீன் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில் மூணு அமைச்சர்கள் கெஜ்ரிவால் உள்பட இன்னும் ஜாமீனே கிடையாது. யாருக்குமே ஜாமீன் கிடைக்கல. ஏற்கனவே ஒரு வருஷம் இருக்கிறாரு ஒரு மணிஷ் சிசோடியாங்கிற ஒரு முன்னாள் துணை மந்திரி, இன்னொருத்தி ஜாமீன் கிடைக்கல. கொலையா பண்ணிட்டாரு. கொலை பண்ணினவன் மூணு மாசத்துல ரோட்டில் வந்திருக்கிறான். ஆனால் இவர் எதுவும் இல்லை, ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவே இல்லை. ஆனால் நிரூபிக்கப்படாத ஏதோ இது மதுவிலக்கு துறையில் தவறு செய்தார் என்பதற்காக இந்த நிமிஷம் இறுதி சிசோடியாவை வெளியிலே விடவே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? பயங்காட்டுறாங்க. மற்ற மூணு மூணு அமைச்சர்கள் இன்னமும் டெல்லியில் உள்ளே இருக்காங்க. இங்கே அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜிக்கு இன்னும் ஜாமீனே கிடைக்கல. இப்படி ஒரு எல்லாரையும் மிரட்டி பணிய வைக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்களே ஒழிய, ஜனநாயக முறைப்படி அரசியலமைப்பு சட்டப்படி இந்த ஆயுத தேர்தலை நடத்த வேண்டும், நடத்துவோம் என்ற நிலையை இவர்கள் உருவாக்கவில்லை. மிரட்டி ஆட்சியில் உட்கார்ந்து விடலாம் என்று தான் நினைக்கிறாங்க.
பாஜகவினுடைய நான் இந்தியா முழுக்கும் இந்தியா முழுவதும் நாம் தான் இருக்க வேண்டும், நாம் தான் அரசாள வேண்டும், ஆட்சியாள வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு பொழுதும் அவர்களுடைய கொள்கைகள் எதுவுமே இது வேரூன்ற முடியாது. அதனால் வந்து பாஜகவினுடைய நிலைப்பாடு கண்டனத்துக்குரியது.
மதத்தின் மேலே தான் நம்பிக்கை வச்சுருக்காங்க. மத கலவரத்தை தூண்டி விடுறது பார்க்குறாங்க. இந்தியான்னா இந்து, இந்து மதம் மட்டும்தான் இந்தியா அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்னவெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
மோடியை வந்து மோடியை வந்து வேறு ஆளை ஈர்க்கிறாங்க. மோடியை வந்து அவர் ஒரு டம்மி பிரதமர் தான் சொல்லணும். இந்தியாவுக்கு வந்து ஒரு டம்மி பிரதமர். அவரை இயக்கிறது வந்து அவருக்கு மேலே இருக்க கார்பரேட் கம்பெனிக்கு தான் இயக்குது. குறிப்பாக கார்பரேட் கம்பெனி தான் மோடியை இயக்குது. மோடியினுடைய தன்னிச்சையான எந்த செயல் வடிவத்தையும் பண்ண முடியாது, பண்ணவும் அவரால் திறமையும் கிடையாது. அதை இயக்கிறது பூரா வேறு ஆளுங்க தான் அவரை. ஆமாம், அதனால் வந்து காங்கிரஸை வந்து அழிக்கணும், முழுசாக காங்கிரஸை அழிச்சணுன்றது இவங்களுடைய கனவு. அது மக்கள் தான் தீர்மானிக்கணும். ரெண்டாவது, இவங்க பண்ணுறதுக்கு என்றைக்காவது ஒரு முற்றுப்புள்ளி வரும். இவங்க வந்து ஜனநாயகத்தை மீறி அராஜகத்தை கையில் எடுத்துகிட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. தான் தான் அப்படிங்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு ஒரு முடிவு காலம் சீக்கிரமே வரும்.
congress கட்சியினுடைய வேட்பாளர் தான். ஒவ்வொரு ஒரு கட்சி வேட்பாளருக்கு இன்னொரு மாற்று வேட்பாளர் இருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த வேட்பாளருடைய நாமினேஷனில் ஏதாவது தவறு இருக்குமானால் அந்த மாற்று வேட்பாளர் கட்சி வேட்பாளராக மாறிடுவார். அதுதான் அரசியலமைப்பு சட்டம் நமக்கு சொல்கிறது. அதையும் மாற்றுறதுக்காகவே இந்த மாற்று வேட்பாளரையும் இவங்க மாற்றி விட்டுறாங்க. அதுதான் இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, congress கட்சியினுடைய மெயினான கட்சி வேட்பாளரை அந்த வா வாபஸ் வாங்க வச்சு விட்டால் bjp யே ஜெயிச்சது மாதிரி ஆகிடும். அன்ன போஸ்ட்டாக அவங்க ஓட்டு போடாமையே bjp ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் எல்லா இடத்துலையும் அவங்க உருவாக்குறதுக்கு தான் இவங்க பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. அப்படி மிரட்டலைன்னு சொன்னால் பயங்காட்டுறாங்க, இல்லைன்னா ரெய்டு பண்ணுறாங்க, இல்லை அமலாக்கத்துறை மூலமாக ரெய்டு பண்ணி ரெய்டு பண்ணுவோன்னு சொல்லிட்டு மிரட்டும் போது அவங்க ஏற்கனவே முன்னாள் எம்எல்ஏவோ முன்னாள் எம்பியாவோ இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அந்த மிரட்டலுக்கு பயந்து அப்புறம் இந்த என்னென்னா இப்போல்லாம் அமலாக்கத்துறை மூலமாக கைது செய்யப்படுகிறவர்களுக்கு ஜாமீன் கிடைப்பதில்லை.
அமலாக்கத்துறை மூலமாக கைது செய்யப்படுகிறவர்கள், இப்போ உங்களுக்கெல்லாம் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை மூலமாக கைது செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக இன்னும் ஜாமீன் கிடைக்கல. ஆனால் அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் நாலு கோடி ரூபாயோட பா தாம்பரத்தில் பிடிபடுகிறார். அவர் அமலாக்கத்துறை அந்த வழக்கை எடுக்க மாட்டேங்குது. அப்போ அதுக்கு மட்டும் அமலாக்கத்துறை எடுக்கிற வழக்கு நயினார் நாகேந்திரன் மேலே மட்டும் எடுக்க மாட்டேங்குதுன்னா என்ன நியாயம்? அப்போ பிஜேபினா அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, காங்கிரஸோ மற்ற திமுகனா அமலாக்கத்துறை நடவடிக்கை. அமலாக்கத்துறை என்பது ஒரு ஏவி விடுகிற ஒரு ஏவி விடுகிற துறையாக, ஏவல் துறையாக இருக்கிற ஒழிய உண்மையினால் நாட்டுக்காக இருக்கிற அமலாக்கத்துறையாக அது தெரியவில்லை.